அனைவருக்கும் அன்பு வணக்கம். இது மைண்ட் ஃபிட் மாரத்தான் நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் ஒரு கேள்வியை முன்வைத்து அந்த கேள்வியோடு இருக்கக்கூடிய வேல்யூயும் எமோஷனையும் நாம் பார்த்து கொண்டு இருக்கிறோம். அந்த வகையில் இன்றைய கேள்வி, நீங்கள் எப்போதாவது ஒருவரால் ஏமாற்றப்பட்டிருக்கிறீர்களா அப்படிங்கிறதான் கேள்வி. இந்த கேள்விக்கு நம்ம பதில் எழுதிப்போம். இவர் என்னை ஏமாற்றிட்டாங்க, அவங்க என்னை ஏமாற்றிட்டாங்க, இவங்க எனக்கு துரோகம் பண்ணிட்டாங்க, அவங்க நமக்கு துரோகம் பண்ணிட்டாங்களா நம்ம எழுதியிருக்கலாம். பட் இந்த கேள்விக்கு பின்னாடி இருக்கக்கூடிய வேல்யூ என்னன்னு பார்க்கும்போது, அவர்கள் நம்மை ஏமாற்றி விட்டார்களா அல்லது அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்கிற சுபாவத்தை நமக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார்களா அப்படின்னு நம்ம பார்க்கணும். அப்போ அவங்க நமக்கு ஏமாத்துறது அப்படிங்கிறது ஒரு சுபாவத்தினுடைய வெளிப்பாடு. நாம் ஏமாத்துறதா நினச்சது நம்மளுடைய பார்வை. ஆனால் அவர்கள் அவர்களுடைய சுபாவத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார்கள், அந்த உண்மையை நமக்கு தெரியப்படுத்திருக்காங்க. அதுதான் இங்கே வேல்யூ. அப்போ இதுக்கு பின்னாடி இருக்கிற எமோஷன் என்ன அப்படின்னா, அவங்க என்னை ஏமாத்தலை, நான் தான் ஏமாந்துட்டேன் அப்படிங்கிறதான் எமோஷன். அவங்க என்னை ஏமாத்திட்டாங்கன்னு சொல்லும்போது உங்களுக்கு அந்த இடத்துல ஏக்கம் வருது. நான் ஏமாந்துட்டேன்னு சொல்லும்போது உங்களுக்குள்ள ஒரு தெளிவு வருது. அப்போ ஏக்கத்தோட உணர்வோட, ஏக்கங்கிற உணர்வோடு அதை நீங்கள் பார்க்கறத விட, நான் ஏமாந்துட்டேங்கும்போது என்னுடைய விழிப்புணர்வை நான் செயல்படுத்தலைங்கிற தெளிவு வருது. அப்போ எப்பொழுதாவது யாராவதால் ஏமாற்றப்பட்டிருக்கிறார்களா அப்படிங்கிற கேள்விக்கு நீங்கள் எப்போதாவது யாரிடமாவது தெளிவில்லாமல் இருந்திருக்கிறீர்களா என்பது தானே கேள்வி. அப்போ நான் ஏமாற்றப்பட்டேனா, நான் ஏமாந்தனா அப்படிங்கிறது இருக்குது. ஏமாற்றப்பட்டேன்னா ஏக்கம், ஏமாந்தேன் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா தெளிவு. அப்போது எந்த ஒரு சூழ்நிலையிலும் நான் தெளிவோடு இருப்பதனுடைய அடிப்படை விளைவு என்ன? யாராலும் ஏமாற்றப்படாமல் இருப்பது. அப்போ இதுவரைக்கும் யாரெல்லாம் ஏமாத்துனாங்கன்னு பார்க்குறத விட, இதுவரைக்கும் யாரெல்லாம் நமக்கு தெளிவை ஏற்படுத்துவதற்கு காரணமாக இருந்தாங்கன்னு பார்த்து அவர்களுக்கு நம்ம நன்றி சொல்லி, இனி மேலும் மேலும் நம்ம சுய தெளிவை ஏற்படுத்தி இன்னொருவருத்தருடைய சுபாவத்தினால் நாம் தெளிவு ஏற்படாமல் நம்மளுடைய சுபாவத்தினாலே நாம் தெளிவை ஏற்படுத்தி கொண்டோமே ஆனால் பிறரிடம் நாம் ஏமாற்றப்படுவதை தவிர்க்க முடியும் என்பதே பதில். அப்போது ஒவ்வொரு கணமும் ஒரு மனிதன் சுய விழிப்புணர்வோடு சுய தெளிவோடு வாழுகின்ற ஒவ்வொரு கணமும் எந்த ஒரு சூழ்நிலையிலும் யாராலும் ஏமாற்றப்படுவதற்குண்டான வாய்ப்பு இல்லை என்பதை உணர்ந்து நாம் செய்கிற ஒவ்வொரு செயலிலும் தீவிர விழிப்புணர்வு எதற்காக? தீவிர சுய தெளிவுக்காக. அந்த சுய தெளிவை நாம் எவ்வாறு அனுபவிக்க முடியும்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு செயலிலும் செய்வத செயலில் நிதானம், ஒரு பாஸ், ஒரு முடிவு செய்யலான்னு முடிவு எடுத்துட்டிங்கன்னா கூட ஒரு பாஸ், இந்த கணம் இதை செய்யலாமா அப்படிங்கிற ஒரு பாஸ். அந்த பாஸோடு நீங்கள் அது முடிவை செயல்படுத்தும் போது அது உச்சகட்ட நமக்கு தீர்வை கொடுப்பது என்பது எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. நன்றி. வாழ்க வளமுடன், வாழ்க விழிப்புடன்.